ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்கள் கூட Good Friday, புனித வெள்ளி. ஆமென். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த இந்த வேலையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே ஏழு வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. ஏழு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். ஏழு வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நேரம் நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good Friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த ஏழு வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இது யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் என்ன சொல்லுது? தாகமாய், உண்மையாகவே தாகமா இருக்கும். தண்ணி குடிச்சிக்கிறேன். சொல்லுங்க, தாகமா இருக்கிறேன். சொல்லுங்க, தாகமா இருக்கிறேன். சர்ச்சை முடிச்சுட்டு போனீங்கன்னா எல்லாருக்கும் மோர் இருக்குது. என்ன இருக்குதுங்க? தாகத்துக்கு மோர் இருக்குது. தாகமா இருக்கிறேன். ஆ சிஸ்டர் அதிகமாக அருமையாக சொன்னாங்க. ஆமென். ஆத்மா தாகம். அல்லேலூயா. அவருக்கு சரீரத்திலையும் தாகமாக இருந்தது. யோசேப்படுத்து காடை அங்கே கொடுக்குறாங்க. எல்லாம் வேத வாக்கியம் நிறைவேறும்படி அங்கே நடந்திருக்கிறது. ஆத்மா தாகம் அவருக்கு இருந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மளை மீட்கும்படியாக நம்ம அவருக்கு ஒரு தாகம் இருந்தது. நம்மளுடைய பாவத்தெல்லாம் அவர் சுமந்து கொண்டார், நம்மளுடைய அக்கிரமத்தெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுங்க. தாகமாக இருந்தேன், தாகமாக இருந்தேன். உதாரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, ஏழை லாசரு மடித்து அவன் பரலோகத்துக்கு ஆபிரகாம் மடியில் போயிடுவான். அந்த பணக்காரன் நல்லா வாழ்ந்துட்டு ஒரு சொட்டு தண்ணிக்காக நரகத்தில் போயிட்டு விரல்னால ஒரு சொட்டு தண்ணி கேட்பான். எல்லாம் கரெக்டாக கவனிங்க. அவன் ஒரு குடம் தண்ணி கேட்கல, ஒரு டம்ளர் தண்ணி கேட்கல, விரல்னால ஒரு விரல் தண்ணி அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அப்போ நரகம் எவ்வளோ நரக வேதனையாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வார் சிலுவையில் உங்களுக்காக எனக்காக நரக வேதனை அனுபவித்து நம்மளுக்கு மீட்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம போக வேண்டிய இடத்திற்கு பதிலாக, நாம இருக்க வேண்டிய இடத்திற்கு பதிலாக நீங்களும் நானும் நரகத்துக்கு போகவில்லை. நீங்களும் உங்களுடைய பாவமும் என்னுடைய பாவமும் உங்களுடைய சாபமும் என்னுடைய சாபமும் நரகத்தில் போய்விட்டது. பார்க்கல பசங்க, நீங்களும் நானும் நரகத்துக்கு போகல. சத்தமா சொல்லுங்க, நீங்களும் நானும் நரகத்துக்கு போகல. நம்முடைய பாவமும் உங்களுடைய பாவமோ என்னுடைய பாவமோ உங்களுடைய சாபமோ என்னுடைய சாபமோ நரகத்துக்கு போய்விட்டது.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்ப தாகமா இருக்கிற சொல்லும் பொழுது அங்க நரக வேதனைப்படுகிறது பார்க்கிறோம். உங்களுக்காக எனக்காக நரக வேதனைப்பட்டது பார்க்கிறோம். யோவான் நான்காம் அதிகாரத்துல அந்த சமாரியா ஸ்திரீ கிட்ட வந்து கேட்கிறாரு, தாகத்துக்கு எனக்கு தண்ணி தாங்க என்று கேட்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த அம்மா சொல்லுது, நான் உங்களுக்கு தண்ணி நான் கொடுக்க முடியாது. ஆண்டவர் சொல்ற, நான் கொடுக்கிற தண்ணி உங்களுக்கு ஒரு காலம் தாகம் எடுக்காது. அந்த அம்மா சொல்லுது, உங்ககிட்ட கிணறு ஆழமா இருக்குது, எந்த ஒரு பாத்திரமே இல்லையே, நான் கொடுக்கிற தண்ணீர் அது ஒரு காலம் தாகம் எடுக்காது, அது ஜீவ தண்ணீரா இருக்கிறது. அதை பேசின போயிட்டு உன் புருஷனை கூடன்னு சொல்றாங்க. இந்த அம்மா சொல்லுது, எனக்கு அனு அஞ்சு புருஷன் இருந்தாங்க, இப்ப புருஷன் இல்லை. இந்த அம்மாவுக்கு ஒரு தாகம் இருந்தது, பாவத்தின் மேல ஒரு தாகம் இருந்தது, விபச்சாரத்தின் மேல ஒரு தாகம் இருந்தது. அந்த தாகத்தை மாற்றி கர்த்தர் நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்து நித்திய ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்தாராக. கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. நம்மளுக்கு பாவம் என்னும் தாகம் இருக்கக்கூடாது, சாபம் என்னும் தாகம் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு ஆத்துமா தாகம் இருக்க வேண்டும். ஆண்டவர் அன்பு மேல ஒரு தாகம் இருக்க வேண்டும், ஆண்டவர் ஆராதிப்பில் ஒரு தாகம் இருக்க வேண்டும், ஜபம் பண்ணுவதில் ஒரு தாகம் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும், நீதியாய் வாழும்படியாக ஒரு தாகம் இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக ஒரு தாகம் இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்படவில்லை, கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. திருப்பி ராமன் சொல்றீங்க, பக்கத்துல சொல்லுங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கும்படியாக சொல்லுங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்படவில்லை, கிறிஸ்துவை உடையவர்களாக கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அப்ப தாகமா இருக்கிறேன், நம்மளுடைய தாகத்தை நம்மளுடைய பாவத்தெல்லாம் அவர் சுமந்து நரகத்தில் கொட்டிட்டார். ஆத்துமா தாகம் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல.